Hi guys, welcome back to Syed View and welcome back to another vlog. So guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்பவே இப்போ ரிக்கவர் ஆகிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறேன். என்ன ப்ரோ கொரோனாவில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. அது என்னன்னாக்கா நமக்கு தடுமல், ஜலதோஷம், இருமல், காய்ச்சல், தலைவலி, கை கால் குடைச்சல், ஒரு கால் நீட்ட முடியல, ஒரு கால் மடக்க முடியல அப்படிங்கிற மாதிரியே இருந்துச்சு. அதெல்லாம் முடிச்சுட்டு இப்போது ஒரு வீட்டுக்கு நான் வந்தேன். ஜாமான் கொடுக்குறதுக்கு இந்த எய்த்தாப்பில் உள்ள வீட்டுக்கு. இங்கே வந்து பார்த்தா நம்ம கொடுக்காப்புளி இருக்குதுங்க. இவரை கொடுக்காப்புளி கொடுக்கா இந்த இது வந்து சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். சரியா, சாப்பிட்டு பார்த்துருவோமா? அதுக்கப்புறம் இங்கிட்டு வந்து பார்த்தா இலந்த பழம் இருந்துச்சு. இலந்த பழம் உள்ளாக்க கிடக்குதுன்னு நினைக்கிறேன். அப்புறம் கீழே கீழே சிந்தி கிடக்கு. தக்காளிலாம் இருக்குங்க, ஜெரி தக்காளி கிடக்குதுங்க. இங்கே பாருங்க. சரி, அப்படியே பறித்ததை வாயில் போட்டு தின்றுட்டு அப்படியே போகலாம். இந்த பக்கத்துலேயும் கிடந்துச்சுன்னு நினைக்கிறேன். எல்லாம் ரோட்டில் கிடக்கு. பறிக்கிறவங்க பறிக்கலாம், பறிக்காதவங்க இப்போ அப்படியே போகலாம். ஆனால் அதிகமாக யாரும் பறிக்க மாட்டாங்க. நம்மளை மாதிரி டிரைவர் மாதிரி வந்தாங்கனாக்கா அப்படியே நின்று பறிச்சுட்டு அப்படியே போவாங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. அப்புறம் இங்கே பாருங்கள், இது நம்ம ஏரியாவில் கெடல. அதனால வந்து சும்மா அப்படியே வந்து வண்டியை நிப்பாட்டிட்டு பறித்து சாப்பிட போகிறேன். சரியா, சாப்பிட்ருவோமா? ஓகே எஸ், கொடுக்காப்புளி. இனிப்பாக இருக்கும். பட் இது வந்து கொஞ்சம் இனிப்பு, கொஞ்சம் இதுவாக இருக்கும். இதுக்குள்ளே விதை இருக்கு பாருங்க. இந்த விதை வந்து எடுத்து வச்சுக்கிறோம். நம்ம வீட்டில் போய் போட்டோம்னா அது முளைச்சிடும். என்ன இதில் வந்து பார்த்தீங்கன்னா குப்பை விழுந்துக்கிட்டே இருக்கும். இது கொஞ்சம் அடக்கி லைட்டாக. ம் இது கொஞ்சம் கெட்டு போச்சுங்க, லைட்டாக புழு இருக்குது. ஏன்னா அது ஓப்பன்லேயே இருந்ததுனால கெட்டு போச்சு, த்ரோ பண்ணிடுவோம். சென்னையில் திறந்துட்டு போடக்கூடாது, அதனால் பக்கத்தில் குப்பை தொட்டி இருக்குது, அந்த குப்பை தொட்டி போட்டுருவோம். ம் இதுவும் கொஞ்சம் லைட்டாக அழுகிருச்சு, வேண்டாம். ம் இந்த குறுக்கா பிள்ளை தான் ஒன்று அடக்கி அப்படியே. ஆனால் ரோட்டில் பிடிங்கி சாப்பிட்ற டேஸ்ட்டு தனி டேஸ்ட். ம் இது வந்து காய், நான் பறிக்கும்போது இதுவும் சேர்ந்து வந்துருச்சு. ஸோ அதனால் இது சாப்பிடக்கூடாது. சாரி, உம் அல்லாமல் அங்கே போயிட்டு அந்த பொருளை கொடுத்துட்டு சாக்லேட்டை கொடுத்துட்டு ஒரு அப்படியெல்லாம் படித்து சாப்பிட்டுட்டு வந்தேன் இல்லையா. வரவு சாப்பிட்டேன் வீட்டில். சாப்பிட்டுட்டு அதோட தம்பி வந்திருந்தான், அவன்கிட்ட கொஞ்ச நேரம் பேசி இருந்துட்டு போயிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே படுத்து ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் படுத்தேன். நமக்கு எங்கே ரெஸ்ட்டு அப்படிங்கிற கதையாக ஒரு ஒரு ஹாட் பாக்ஸில் வந்து சாப்பாடை போட்டு எங்கள் அம்மா வீட்டில் கொண்டு போய் கொடுத்துட்டு வா இது அப்படின்னு சொல்லிட்டு முதலாளி அம்மா கொடுத்துட்டாங்க. அதை அப்படியே எடுத்துக்கிட்டு இப்போ நான் வந்து போய்கிட்டு இருக்கிறேங்க. மதீனா கலிஃபா நார்த்து, எப்பயுமே சவுத்து தான் போவேன், இப்போ நார்த்து, ஏன்னா வீடு மாறிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன் இல்லையா. அதுதான் உடம்பு தான் வந்து கொஞ்சம் இன்னும் சரியாகாமல் இருக்குதுங்க. பட்டு ஓகே, காலையில் மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, அதுக்கப்புறம் லைட் லைட்டாக கொஞ்சம் குறையுது. பார்க்கலாம், இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க. என்ன சொல்கிறீங்க? சரி ஓகே, அப்படியே நம்ம போயிட்டு கொடுத்துட்டு வந்து ஒரு டீயை ஒன்று வாங்கி குடிச்சிட்டு, அதாவது நம்ம சித்தப்போட போயிட்டு டீயை ஒன்று வாங்கி குடிச்சிட்டு அப்படியே வரலாம், சரிங்களா? ஸோ கைஸ், இப்போ நான் வந்து எங்கள் முதலாளி அம்மாவுடைய அம்மா வீட்டில் கொண்டு போயிட்டு சாப்பாடை கொடுத்தாச்சு. கொடுத்துட்டு இப்போ நான் வந்து எங்கே வந்து நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, எங்கள் சின்னத்தா வீட்டுக்கிட்ட தான் வந்து நிற்கிறேன். சச்சா சித்தப்பு அவங்க வீட்டுக்கிட்ட தான் வந்து நிற்கிறேன். அவங்க வீட்டுக்கிட்ட பாருங்கள், தக்காளி போட்டிருக்காங்க பாருங்க, எவ்வளோ தக்காளி இருக்குதுன்னு. ஒரு நாளைக்கு மட்டுமே ஒன்றரை கிலோ தக்காளி இல்லை ரெண்டு கிலோ தக்காளி பிடுங்குவாங்களாமா. அதான் சொன்னாங்க, சின்னதாக சொன்னாங்க. இந்தா இருக்கு பாருங்க, இது தக்காளி. அது மேலே வந்து பார்த்தீங்கன்னா பிளாக்பெர்ரி. அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மஞ்சள் கலரு லெமன் வரும் தெரியுமா, அதாவது லெமன்லேயே பெரிய வகையான ஒரு லெமன் இருக்குது தெரியுமா, அந்த லெமனு. அந்த இதை வந்து நான் முன்னாடி சொல்லியிருப்பேன், அவங்க ஏதாவது தின்னுட்டு போட்டாங்களாமா, அது முளைச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் எங்கள் சின்னத்தா, என்ன
வீடியோ தான் எடுத்து.
ஆமா. ஸோ கைஸ், இப்போ நான் வந்து டீயை குடிச்சிட்டு அதோட வீட்டுக்கு போயிருந்தேங்க. வீட்டுக்கு போயிட்டு கொஞ்சம் நேரம் இருந்தேன். அதுக்கப்புறம் லைட்டு இது எல்லாம் ஆன் பண்ணிவிட்டு இருந்தேன். அப்புறம் ஓனர் வெளியில் இருந்தார். அப்போ அந்த நம்ம அந்த கண்ணாடி போட்ட பர்கோலா இருக்குதுல்ல, அந்த பர்கோலாவுக்கு அந்த லாக்கு வந்து கொஞ்சம் ஒரு இதாகிடுச்சு. அப்போ நான் அவர்கிட்ட சொன்னேன், பாபா இந்த மாதிரி லாக்கு வந்து கரெக்டாக செட் ஆக மாட்டேங்குது அப்படின்னு. என்னது இது, ஸ்க்ரூ தானே, ஸ்க்ரூ வச்சு ஏற்று அப்படின்னு சொன்னார். ஸ்க்ரூ வச்சு இப்போ அந்த இது எடுத்துகிட்டு வந்தேன், ஸ்டார் திருப்புளி எடுத்துகிட்டு வந்து இது பண்ணதுக்கு செட் ஆகலை. ஸ்க்ரூ வந்து கொஞ்சம் நீட்டமாக உள்ள ஸ்க்ரூ வேணும் போல். சரி அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. வந்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பசங்க அராமேக்ஸில் வந்து ஏதோ திங்ஸ் வந்துருக்குது, போயிட்டு வாங்கிட்டு வா செய்யுது, என் நம்பரை கொடுத்து அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்னை அங்கே அனுப்பிட்டாங்க. மெயின் ரோடு வரப்போகுது, அராமேக்ஸுக்கு போயிட்டு நம்ம பார்ப்போம் புது அராமேக்ஸ். நான் வந்து வண்டியை பார்க்கிங் பண்ணியாச்சுங்க. ஓகே, இது ஹிலாலு சரிங்களா. ஹிலால்னாக்கா நம்ம டீரிங் ரோடு, அதாவது நம்ம இதில் இருந்து வரும்போது எங்கேருந்து ஷமால் ரோட்டில் இருந்து சல்வா ரோட்டில் வர்றோம் இல்லையா, மிட்மெக்கு தவார முடிஞ்சோடனே ஹிலாலுக்கு லெஃப்ட் சைடில் ஒரு பிரிட்ஜு ஒன்று போகும். ஸோ அந்த பிரிட்ஜில் வந்து டீ, அதாவது டி ரிங் ரோடு, அதில் எடுத்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு வந்து ஒரு சிக்னல் வரும். அதாவது டேனல் கீழே போகும், மேலே சிக்னலு. ஸோ டேனலில் போயிடாமல் சைடு ரைட் எடுத்து அப்படியே சிக்னல் வழியாக வந்தீங்கன்னாக்கா சிக்னலில் வந்து அந்த சிக்னலில் வந்து லெஃப்ட் சைடு எடுத்து ஃபஸ்ட்டு ஒரு ரைட்டு ஒன்று போகும். அதுலேருந்து ரெண்டாவது ரைட்டு அப்படியே கட் பண்ணி அப்படியே வந்தீங்கன்னாக்கா ஸோ மறுபடிக்கும் ஒரு ரைட்டு ஒன்று போகும். அந்த ரைட்டு எடுத்துடாமல் அந்த ரெண்டாவது ரைட்டு கட் பண்ணி அப்படியே அந்த அந்த பிக்கப் போகுது பாருங்கள். அப்படியே நேராக போனீங்கன்னாக்கா அந்த ரைட் சைடில் அந்த பெரிய பில்டிங் இதான் வந்து அந்த அராமேக்ஸு. ஸோ அபுமரில் உள்ள அராமேக்ஸை இங்கே வந்து இடம் மாற்றி வச்சுருக்காங்க. நீங்கள் அபுமருக்கு போனாலுமே அங்கே வந்து லொக்கேஷன் வந்து ஸ்கேனர் கோடு வச்சுருக்காங்க. நீங்கள் அதில் வந்து ஸ்கேனர் கோடு மூலியமாக ஸ்கேன் பண்ணி கூட வந்துக்கிறலாம். இருந்தாலும் நான் இந்த லொக்கேஷனை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ பார்த்து யூஸ் பண்ணிவிட்டு வாங்க. அராமேக்ஸ் போர்டு தெரியும் பாருங்க, இதான் தெரியுதா அராமேக்ஸ்? இதுதான் அபுமரில் உள்ள அராமேக்ஸு இங்கே வந்து இருக்குது. சரியா? ஓகே, அப்படியே நடந்து போவோம் நம்ம. அபு உமர் அராமேக்ஸ் இடம் மாற்றப்பட்டதால் மக்கள் அனைவரும் இந்த அராமேக்ஸை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றார்கள். இங்கே அராமேக்ஸினுடைய வாகனம் எல்லாம் நின்று கொண்டிருக்கின்றதை நாம் நேரலை மூலமாக பார்த்து கொண்டிருக்கிறோம் என்பதை நான் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். அங்கே கவுண்டர் இருக்கிறது. கிட்டத்தட்ட இந்த அராமேக்ஸை பார்க்கும் பொழுது ஒரு வங்கி வங்கி உள்ளே சென்ற அந்த உணர்வுகள் இருக்கும் என்று வாங்கியாச்சுங்க. ஹராமேக்ஸில் போயிட்டு பொருளை வாங்கியாச்சு. உள்ளாக்க ஏதோ ஒரு காட்டனில் வந்து ஏதோ ஒரு சம்திங் ஏதோ பொருள் வந்துருக்குது, துபாயிலேருந்து வந்திருக்குது. சரிங்களா? பேச முடியல, ரொம்ப இருமலாக வருதுங்க. என்ன நானே என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டேன். சரி ஓகே, இன்னும் ஒரு ஒரு நாள் இருக்குங்க, அதுக்கப்புறம் சரியாக போகும் இன்ஷா அல்லாஹ். ம் சுடு தண்ணி குடிக்கணும். அதுக்கப்புறம் ஒரு சிஸ்டர் வேறு சொல்லியிருந்தீங்க, என்ன சொல்லியிருந்தீங்க, மஞ்சள், ஆமாம் மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் சுடுதண்ணியில் கலந்து வெது வெதுன்னு ஏதோ சொன்னீங்க. எனக்கு அது கமெண்டில் போயிட்டு பார்த்தா தெரியும். சரிங்களா? பார்த்து நான் அதை வந்து நான் இது பண்ணுறேன். ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி நமக்கு முடியலைன்னு சொல்லும்போது சின்ன சின்ன மருந்துகள் இதுகெல்லாம் நமக்கு வந்து சொல்லி ஷேர் பண்ணுறீங்க, நமக்கு சொல்லிக் கொடுக்குறீங்க அப்படின்ட்டு நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குது. ஆமாம், சரி ஓகே, இப்போ வாங்கியாச்சு. பொருளை தூக்கி உள்ளாக்க வண்டிகளை வச்சுட்டு அப்படியே நம்ம கிளம்ப வேண்டியதுதான். ஏன்னா பொருளை தூக்கி உள்ளே போட்டுட்டு தான் வாயில் வந்துச்சு, ஆனால் போடக்கூடாது. ஏன்னா உள்ளாக்க டேமேஜ் ஆகிற பொருளாக இருந்தால் கூட இருக்கலாம், ஸோ சொல்ல முடியாது. அதனால் வந்து பார்த்து கவனமாக கொண்டு வரணும், கவனமாக கொண்டு போகணும். அவங்க என்னதான் வந்து இப்போ வந்து டேமேஜ் ஆகிற பொருள்னாக்கா இதில் வந்து அந்த ஃபார்கல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இது இருக்குது பாருங்கள், கண்ணா அந்த இதுனா கிளாஸ் இது ஒட்டுறது, அந்த இது ஒட்டியிருப்பாங்க. அதில் வந்து ஒட்டலை. பட் இருந்தாலும் நம்ம பொருள் கைக்கு வந்தோடனே நாம் சேஃபாக கொண்டு போய் கொடுக்குறது தானே நமக்கு நல்லது. சரிங்களா? சரி ஓகே கேஸ், போகலாமா? அராமஸுக்கு போயிட்டு அந்த பார்சல் வந்துச்சு இல்லையா, அந்த பார்சலை எடுத்து கொண்டு போய் உள்ளே கொடுத்துட்டு அப்படியே வந்தேன். அதுக்கு முன்னாடி நம்ம முதலாளி அம்மா வந்து ஃபோன் பண்ணாங்க. என்னன்னு பார்த்தா, செய்து நான் ஒரு ஏழு முக்கால் இல்லைன்னா ஒரு எட்டு மணி போல் நான் வெளியில் போகணும் செய்யுது அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லி நானும் வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு ஏழை முக்காலுக்கு வண்டியை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு கொண்டு போய் நிப்பாட்டினேன். வரவே இல்லை. அப்புறம் ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஃபோன் அடித்தாங்க. அந்த மாதிரி என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வர்றாங்க, அவங்கள வந்து கூட்டிகிட்டு போகணும் செய்யுது, கொஞ்சம் வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் லொக்கேஷன் அனுப்பிவிட்டாங்க. புது வீடு தஃப்னாக்குள்ள அந்த வீடு இருக்குது. ஸோ அந்த வீட்டு அந்த வீடு அதாவது அந்த ஏரியா சரிங்களா, அதில் வந்து ஒரு நாலஞ்சு தெரு இருக்குது. ஸோ அந்த நாலஞ்சு தெருவுலையும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாக எம்பசி, பெரிய பெரிய விவிஐபி ஏரியா அந்த ஏரியா சரிங்களா. அப்போ அதில் வந்து உள்ள என்ட்ரன்ஸ் உள்ள என்ட்ரன்ஸ்லேயே வந்து என்ன பண்ணியிருக்காங்கனாக்கா ஃபோட்டோ எடுக்க அலௌடு கிடையாது, ஃபோட்டோ வீடியோகிராஃபி இந்த மாதிரி இதுகள்லாம் எடுக்கிறதுக்கு அலௌடு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே போர்டு வச்சுருக்காங்க. அந்த ஏரியாவே வீடியோ எடுக்கக்கூடாதான், ஃபோட்டோ எடுக்கக்கூடாதான் அப்படின்னு சொல்லிட்டு கத்தாரில் அந்த மாதிரி ஒரு இது இருக்குது. பார்த்தப்பா வேற லெவலு தான் ஏன் அப்படின்னு சொல்லிட்டு அதனால தான் நான் வந்து அங்கே போயிட்டு நான் வீடியோ எடுக்கலை, இல்லைன்னா நான் வீடியோ எடுத்துருப்பேன். இப்போ நான் ரூமுக்கு வந்துட்டேன். இப்போ மணி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பதினொன்று பத்தாக போகுது.
வந்துட்டு அதோட சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு இப்போ உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறேன். அதுதாங்க, இப்போ வந்து இந்த மாதிரி வந்து சில முக்கியமான ஏரியாக்கள் இருக்குது. அதில் வந்துலாம் போயிட்டு நம்ம வீடியோலாம் எடுத்துக்கிட்டு இருக்க முடியாது. அவங்களே வந்து அந்த இதில் போர்டு வச்சு வச்சுருக்காங்க, இந்த மாதிரி ஃபோட்டோ வீடியோலாம் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வச்சுருக்காங்க. ஸோ அதான் நானும் வந்து உங்கள்கிட்ட வந்து சொல்கிறேன், சரிங்களா? அப்புறம் அங்கே உள்ள டிரைவர் மாதிரி எல்லாருமே வந்திருந்தாங்க. எல்லாம் தூ இங்கே தூத்துக்குடியில் ஒருத்தவங்க, ஸ்ரீலங்காக்காரங்க ஒருத்தவங்க, ஸ்ரீலங்காவில் கெண்டி கெண்டியில் இருந்து பாய், அது நம்ம முதலாளி அம்மாவுடைய ஃப்ரெண்டு வீட்டில் உள்ளவர் அரபாத்து பாய், சரிங்களா அவர். அதுக்கப்புறம் கேரளாக்காரவங்க வந்து பேசிக்கிட்டு இருந்து அப்படியே ஊர் கதை உலக கதை கொஞ்சம் அரட்டை இறங்க இதெல்லாம் அடைச்சிட்டு அதுக்கப்புறம் முதலாளி அம்மா ஃபோன் பண்ணாங்க. ஒரு பத்தரை மணி போல் அப்படியே வண்டி எடுத்துக்கிட்டு அவங்களையும் பிக்கப் பண்ணிவிட்டு வீட்டில் கொண்டு வந்து விட்டாச்சு. அவ்வளோதான் இன்றைக்கி. அதுபோக நம்ம சப்ஸ்கிரைபர் நம்ம பிரதர் ஒருத்தர் வந்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, ப்ரோ உங்கள் நம்பர் கொடுங்க, உங்கள் நம்பர் கொடுங்க, உங்கள் நம்பர் கொடுங்க அப்படின்னு. நான் தமிழ்லையும் மெசேஜ் பண்ணி விட்டேன், சாரி ரிப்ளை பண்ணி விட்டேன், இங்கிலீஷ்லேயும் ரிப்ளை பண்ணி விட்டேன். அது போக லைவாகவும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன், சரிங்களா? நீங்கள் வந்து நம்பர் கேட்குறீங்க, அந்த நம்பரை வந்து பப்ளிக்காக கொடுக்க முடியாது ப்ரோ, சரியா? நான் உங்கள்கிட்ட என்ன சொன்னேன்னா மெயில் பண்ணுங்கள். நம்ம சேனலில் அபோட்டில், சேனலுடைய அபோட்டில் வந்து மெயில் இருக்குது, அந்த மெயில் எடுத்து பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னாக்கா கீழே வருது பாருங்கள், இந்த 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 இதில் வந்து பார்த்து மெயில் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன். அப்புறம் நம்பரை கொடுத்து பேசிக்கலாம், சரிங்களா? நீங்கள் டிரைவர் விசா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க, இன்ஷால்லா கண்டிப்பாக என்கிட்ட இருந்தால் நான் கண்டிப்பாக சொல்கிறேன். ஆனால் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பைசல் சொன்னாப்புல, நம்ம பைசல்கிட்ட கேட்டு பார்ப்போம், சரியா? கண்டிப்பாக இருக்குது, இல்லாமலாம் இருக்காது, இருக்குது. உங்களுக்கு நான் வந்து கண்டிப்பாக நான் முயற்சி செய்கிறேன். அதுக்காக வந்து பாய் என்ன பாய் இந்த மாதிரி இந்த வேலையில் எடுத்து விட்டீங்க, அந்த மாதிரி வேலையில் விட்டு விட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு தயவு செய்து நம்மக்கிட்ட வந்துடாதீங்க, ஓகே? வந்து வேலை பார்த்து சம்பாரித்து ஊருக்கு காசு அனுப்புறது அது உங்களுடைய திறமையில இருக்குது, உங்களுடைய டேலண்டில் இருக்குது. நீங்கள் நம்மள்ட்ட கேட்குறீங்க, நம்ம யார்கிட்ட விசா இருக்கோ அவங்க கையை காட்டுவோம். நீங்கள் போய் டேரெக்டாக நீங்களே பேசி வாங்கிக்கிங்க, நம்மளை உள்ளே இழுத்துறாதீங்க, சரிங்களா? ஆமாம், அதுதான் வந்து ஒரு இது. சரி, ஓகே. அது போக இப்போது உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு இது காட்டுறதுங்க. என்னன்னாக்கா, இப்போ நம்ம கத்தாரில் வந்து நியூஸ் பேப்பர் இருக்குது பாருங்கள். நம்ம ஊரில் வந்து நியூஸ் பேப்பர் என்ன இருக்குது? தமிழ், இங்கிலீஷு இருக்குது இந்த தமிழ்நாட்டு ஸ்டேட்டில். அப்போ கத்தாரில் வந்து என்னென்ன நியூஸ் பேப்பர் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா நாட்டு லாங்குவேஜோடைய நியூஸ் பேப்பர் இருக்குது. பட் கத்தாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா இந்த இருக்குது பாருங்கள், இந்த நியூஸ் பேப்பர். இதுதான் வந்து நியூஸ் பேப்பரு. ஸோ இது ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அரபிலேயே வந்து இருக்கும், ஓகேவா?
இது வந்து நியூஸ் பேப்பர் ஃபுல்லாக அரபியில் தான் இருக்குது. சரி, இன்றைக்கி வந்து கத்தாரில் உள்ள நியூஸ் பேப்பர் வந்து பார்த்தீங்க. இது வந்து என்ன நியூஸ் பேப்பர்னாக்கா, கம்பெனினாக்கா அல்ஷார்க் அல்ஷார்க் அந்த கம்பெனியில் உள்ள அந்த நியூஸ் பேப்பரு. ஸோ இங்கே வந்து நியூஸ் பேப்பர் வந்து நம்ம ஊரில் வந்து இங்கிலீஷ் பேப்பர் இருக்குது பாருங்கள். இங்கிலீஷ் பேப்பர் மாதிரியாக இங்கே வந்து இருக்குது. பட் இங்கேலாம் வந்து நம்ம ஊரில் அந்த வடை மடித்து சாப்பிட்றது அந்த மாதிரி இதுகள்லாம் வச்சு நியூஸ் பேப்பரில் வச்சு மடித்து சாப்பிட மாட்டாங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப தவறு. ஏன்னு கேட்டாக்கா, இப்போது நியூஸ் பேப்பரில் பிரிண்ட் பண்ணுறாங்க இல்லையா இங்கு, ஸோ அந்த இங்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கெமிக்கலால் செய்யப்பட்ட இங்கு. அந்த இங்கில் வந்து நம்ம பலகாரமோ இல்லை மற்ற சாப்பிட்ற பொருட்களோ வச்சு நம்ம எடுத்து அதில் சாப்பிடும்போது அதோடைய இங்கு அதில் ஒட்டி நமக்கு போயிட்டு ஃபுட் பாய்சன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கும். ஸோ நீங்களுமே ஊரில் வந்து நியூஸ் பேப்பரில் வச்சு வடையை வச்சு அமுக்கு அமுக்குன்னு அமுக்கி எண்ணெயை ஃபுல்லாக இட்டு தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எடுத்து சாப்பிட்டீங்கனாக்கா அதுதான் பெரிய தவறு. ஸோ அந்த தவறை நீங்கள் பண்ணாதீங்க. ஏன்னா நியூஸ் பேப்பரில் வந்து நல்ல இங்கு போட்டு பிரிண்ட் அடிச்சுலாம் வர்றது கிடையாது. எல்லாமே கெமிக்கல் சம்மந்தப்பட்ட இங்கு தான். பிளாக்காக இருந்தாலும் ப்ளூவாக இருந்தாலும் ரெட்டாக இருந்தாலும் ஒயிட்டாக ரெட்டு ஒயிட்டு வராதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா பிளாக்கு படங்களில் வந்துச்சுனாக்கா ஒயிட்டு வரும். அவங்க ட்ரெஸ் ஏதாவது போட்டிருந்தாங்கனாக்கா ஒயிட்டில் வரும். மற்றபடி இது எல்லாமே பிளாக்கு, அதுக்கப்புறம் ப்ளூவு, அதுக்கப்புறம் ரெட்டு, இந்த மாதிரி இதுகள்லாம் வரும். ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கும்போது இந்த கெமிக்கல் சம்மந்தப்பட்ட இதுகளை தானே வச்சுருப்பாங்க. அதனால் வந்து நான் சொல்கிறேன், ஒரு வீடியோவில் பார்த்தேன். அந்த வீடியோவில் பார்த்துட்டு நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்கும் சரி, நம்ம உறவினர்களுக்கும் சரி, நண்பர்களுக்கும் சரி, இதன் மூலியமாக ஷேர் பண்ணிக்கிறேன். சரிங்களா? சரி கேஸ், அவ்வளோதான். மறக்காமல் நம்ம சைது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிங்க. வீடியோ பிடிச்சா லைக் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னொரு விளாகில் சந்திக்கிறேன். தடுமல் வந்து கொஞ்சம் இதாக இருக்குது. இப்போ போயிட்டு அந்த இது பிடிக்கணும், வேது வேது பிடிக்கணும். மஞ்சள் பொடி போட்டு கொஞ்சம் அப்படியே வேது பிடிச்சி பார்ப்போம். ஏன்னா கொஞ்சம் தைலத்தை லேசாக உள்ளே தட்டி விட்டு அப்படியே வேது பிடிச்சி பார்ப்போம். மொத்தத்தில் ஆவி வந்து இந்த காது பகுதி, இந்த மூக்கு பகுதி, இந்த கண்ணு பகுதி எல்லாம் போச்சுனாக்கா நல்லா வேர்த்து நல்லா இது பண்ணும். இப்போ நல்லா வேர்க்காமல் இதாமல் இருக்குது. ஏன்னா வே வேது பிடிச்சதுக்கப்புறம் உடம்புல உள்ள தண்ணி, தலையில் உள்ள தண்ணி எல்லாத்தையும் கொண்டு வரும். சரி, ஓகே, நம்ம பேசிக்கிட்டு நினைக்கிறேன். பாய் பாய்.